வடகிழக்கு பருவமழையின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டும் என புதுவை அமைச்சரும் மாவட்ட ஆட்சியரும் அரசு அதிகாரிகளுக்கு ஆணை பிறப்பித்ததோடு மாவட்டத்தின் பல்வேறு பணிகளையும் ஆய்வு மேற்கொண்டார். காரைக்கால் காமராஜர் சாலையில் உள்ள காரைக்கால் வடிகால் வாய்க்கால் பணிகளை புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் பி ஆர் என் திருமுருகன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஏஎஸ்பிஎஸ் ரவி பிரகாஷ் ஆகியோர் நேரில் சென்று ஆய்வு செய்தனர். மழைநீர் வடிகால் தூர்வாரும் பணிகளை ஆய்வு செய்த அமைச்சர் மற்றும் ஆட்சியர் மழைக்காலங்களில் மழைநீர் குடியிருப்புகளில் தேங்காமல் இருப்பதற்கு உண்டான அனைத்து பணிகளையும் முழுமையாக மேற்கொள்ள வேண்டும் என பொதுப்பணித்துறை மற்றும் நகராட்சி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காமராஜர் சாலை விரிவாக்கம் பகுதியில் வடிகால் வாய்க்கால்களில் கட்டப்பட்டுள்ள மழைநீர் வடிகால் கட்டமைப்புகளை பார்வையிட்ட அமைச்சர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் வருகிற காலம் மழைக்காலம் என்பதால் மழைநீர் தேங்காமல் இருப்பதற்கு உண்டான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் வடிகால் மற்றும் சாலவங்களில் குப்பைகள் மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகள் தேங்காமல் இருக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என நகராட்சி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினர். இதனைத் தொடர்ந்து நேரு நகர் ஹவுசிங் போர்டு, ஷா கார்டன் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் உள்ள வடிகால் சாலவங்களை பார்வையிட்ட அமைச்சர் மற்றும் ஆட்சியர் வடிகால்களை சுத்தமாக தூர்வார வேண்டும் என பொதுப்பணித்துறை மற்றும் நகராட்சி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினர். இந்த ஆய்வில் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் மகேஷ், அருள் அரசன் மற்றும் காரைக்கால் உள்ளாட்சித்துறை துணை இயக்குனர் நகராட்சி ஆணையர் சுபாஷ், காரைக்கால் நகராட்சி செயற்பொறியாளர் முத்து சிவம், ஆட்சியரின் செயலர் பொன் பாஸ்கர் மற்றும் அதிகாரிகள் பலரும் உடனிருந்தனர்.
இது எடுத்தாதான் இந்த தண்ணி வெளியே வரும். சார், இது வந்து ஃபுல்லாக தண்ணி நிற்கும். சார், இது ஃபுல்லாகவே தண்ணி நிற்கும். இது தண்ணி நிற்கும். இந்த ஏரியாவில் நகரில் தண்ணி நிற்கும். முனிசிபாலிட்டியில் வந்து சொல்லிட்டாங்க, பணம் கம்மியாக இருக்குது பார்த்து பண்ணு அப்படின்னா அந்த ஆளு விட மாட்டுறாங்க. யாரு அந்த மாதிரி சொல்றாங்க? எவ்வளோ தண்ணி எவ்வளோ மழை பெஞ்சாலும் நம்ம அந்த இதில் தான் அந்த தண்ணி போகும். அப்போ சார், இந்த தண்ணி இவ்வளோ தண்ணி ஃப்ளோ வந்து அதை போக முடியும். அதில் எல்லாம் ஒரு அடி காணு எல்லாம் ஜாமாகி போயிட்டு இருக்குது. அதே நம்ம இப்போ பார்த்துருவோம். வாட்டர் ஃப்ளோ ஆகிடும். இது நாலு அடி இருக்குன்னா அடுத்த பக்கம் நாலே கால், நாலரை அப்படிதான் வரும். அப்படியே போயிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு இது இருக்கோ அது ஃப்ளோ வந்து எப்படியும் இந்த பக்கம் ஈஸ்டர்ன் சைடு போகலாம் சார். இது இப்போ சவுத்தர்ன் சைடு போயிட்டு அங்கே தான் போகணும். அப்போது இதுலேருந்து மூணு கட்டிங் இருக்குது சார். ஒரு கட்டிங்க்கு ஒரு கிராசிங் வந்து இந்த மாதிரி கல்வெட்டு போட்டிருக்காங்க, இது ப்ராப்ளம் கிடையாது. இதுக்கு அடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அடி பைப். அப்போ இதில் வர அவ்வளோ ஃபோர்ஸ் தண்ணி இப்படி போகாமல் என்ன பண்ணால் தெருவில் போயிடுங்க. யாரும் வீட்டை விட்டு வெளில வர முடியாது.
பிளேட்டு எடுத்துட்டு ஃபுல்லாக.
ஒரு ஒரு இடம் பேர் வச்சு இங்கே வேலை நடக்குது, இங்கே வேலை நடக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள்.
காரைக்காலில் முதலாம் உலகப் போரின் நூற்றி ஏழாவது நினைவு தினத்தை முன்னிட்டு பிரெஞ்சு போர் வீரர்களின் நினைவு தூணில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் உள்ள பிரெஞ்சு வீரர் நினைவு தூண் முன்பு முதலாம் உலகப் போரின் நூற்றி ஏழாம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பிரெஞ்சு தூதரக அதிகாரிகள், காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக அதிகாரிகள் மற்றும் ஏராளமான பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற பிரெஞ்சு மக்கள் கலந்து கொண்டு போர் வீரர் சிலையின் கீழ் மலர் வளையம் வைத்து மரியாதை செய்தனர். முன்னதாக முதலாம் உலகப் போரின் நினைவு நாள் முன்னிட்டு பிரான்ஸ் நாடு மற்றும் இந்திய நாட்டின் தேசிய கொடிகள் ஏற்றப்பட்டது. இதனை அடுத்து முதலாம் உலகப் போரில் உயிரிழந்தவர்களுக்கு இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.
அப்புறமா.
Par rapport à sa place.
காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் செயலரிடமிருந்து வந்துள்ள ஒரு அறிவிப்பு. துணைநிலை ஆளுநர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி பொதுமக்கள் குறைதீர்ப்பு முகாம் காரைக்கால் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் நிலையில் இந்த மாதம் இந்த முகாம் வரும் பதினேழாம் தேதி அன்று மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அனைத்து துறை அதிகாரிகள் முன்னிலையில் ஆட்சியர் வளாகத்தில் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி வரை நடைபெறும் என தெரிவித்துள்ளார். டெல்லியில் கார் வெடிப்பு சம்பவத்தின் எதிரொலியாக புதுச்சேரி மாநிலம் முழுவதும் போலீசார் பாதுகாப்பு பணியில் தீவிரம் காட்டி வருகின்றனர். டெல்லியில் இரவு நடைபெற்ற கார் வெடிப்பு சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் போலீசார் விமான நிலையம், ரயில் நிலையம், பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக டெல்லியில் கார் வெடிப்பு சம்பவம் எதிரொலியாக புதுச்சேரி மாநிலம் முழுவதும் சுற்றுலாத்தலம், ரயில் நிலையம், பேருந்து நிலையம், தங்கும் விடுதி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய இடங்களில் இரவு முழுவதும் போலீசார் மோப்பநாய் உதவியுடன் தீவிரமாக சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள புதுச்சேரி தமிழகம் மாநில எல்லைப் பகுதிகள் உள்ளிட்ட முக்கிய பகுதிகளில் மோப்பநாய் உதவியுடன் போலீசார் தீவிர சோதனையில் செய்து வருகின்றனர்.
இது இன்ஜின் ஆன் ஆகும் சார், லைட் ஆஃப் ஆன் ஆகும். அந்த வழியாக திறந்து தான் சார்.
கிராம பஞ்சாயத்து ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி இரண்டாவது நாளாக காரைக்காலில் கிராம பஞ்சாயத்து ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாக புதுச்சேரி மாநிலம் கொம்யூன் பஞ்சாயத்துகளில் உள்ள கிராம பஞ்சாயத்துகளில் தினக்கூலி ஊழியர்களாக பணியமர்த்தப்பட்டு பதினைந்து ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் இத்தினக்கூலி ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்யவும், தினக்கூலி ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதிய குழு முப்பத்தி மூன்று மாத நிலுவைத் தொகையை வழங்க அரசாணை பிறப்பிக்க வலியுறுத்தியும் புதுச்சேரி மாநில கிராம பஞ்சாயத்து ஊழியர் சங்க செயற்குழு கூட்டத்தில் எடுத்த முடிவின்படி தொடர் போராட்டத்தின் தொடர்ச்சியாக காரைக்கால் கடற்கரை சாலை புதிய பாலம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு கிராம பஞ்சாயத்து ஊழியர் சங்க செயலாளர் சகாயராஜ் தலைமை வகித்தார். காரை பிரதேச அரசு ஊழியர் சம்மேளன கௌரவ தலைவர் ஜார்ஜ், தலைவர் சுப்பிரமணியன், பொதுச் செயலாளர் ஷேக் அலாவுதீன், பொருளாளர் மயில்வாகனன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய சங்க நிர்வாகிகள் போராட்டத்தின் தொடர்ச்சியாக கோரிக்கைகளை வலியுறுத்தி கிராம பஞ்சாயத்து ஊழியர்கள் அனைவரும் தங்களது குடும்பத்தாருடன் புதுச்சேரியில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும், அதற்காக காரைக்காலில் இருந்த அனைத்து கிராம பஞ்சாயத்து ஊழியர்களும் புதுச்சேரி செல்வதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த கூட்டத்தில் அரசு ஊழியர் சம்மேளன நிர்வாகிகள் ஜோதி பாசு, சந்தனசாமி, திவ்யாநாதன், ஞானவேல் உள்ளிட்ட சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களையும் எழுப்பினர்.
உடனடியாக நிரந்தரம் செய்.
மாமன் மருமகன் எல்லாம்,
மா மண் மருமகள் எல்லாம்,
மாமன் மருமகன் எல்லாம்
மா மண் மருமகள் எல்லாம்
அரசியல் இல்ல, அரசியல் இல்ல,
அரசியல் இல்ல, அரசியல் இல்ல,
அரசியல் இல்ல, அரசியல் இல்ல.
அரசியல் இல்ல, அரசியல் இல்ல.
கிராம பஞ்சாயத்து ஊழியர்களின்
கிராம பஞ்சாயத்து ஊழியர்களின்
நியாயமான கோரிக்கை
நியாயமான கோரிக்கை
முதல்வரே, முதல்வரே,
முதல்வரே, முதல்வரே,
முதல்வரே, முதல்வரே,
முதல்வரே, முதல்வரே,
தீர்த்துவை, தீர்த்துவை,
தீர்த்துவை, தீர்த்துவை.
பத்து ஆண்டு பணி முடித்த
பத்தாண்டு பணி முடித்த
தின கூலி ஊழியர்களை
தின கூலி ஊழியர்களை
நிரந்தரம் செய்வோம் என்று
நிரந்தரம் செய்வோம் என்று
சட்டமன்ற.
புதுச்சேரி விவசாய தொழிலாளர் சங்கத்தில் விவசாயிகள் சேர்க்கை நடைமுறையை எளிமைப்படுத்தி தர வலியுறுத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் அரசுக்கு மனு கொடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விவசாய தொழிலாளர் நலசங்க உறுப்பினர் சேர்க்கை நடைமுறையை எளிமைப்படுத்த தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்கால் மாவட்டத்தில் அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் காரைக்கால் மாவட்ட வேளாண் துறை அலுவலகம் நோக்கி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் விவசாய தொழிலாளர் நல சங்கத்தின் உறுப்பினர் சேர்க்கை நடைமுறையை எளிமைப்படுத்தி வலியுறுத்தி கண்டன கோஷங்களையும் எழுப்பி பேரணியாக சென்று வேளாண் துறை துணை இயக்குநரை சந்தித்து கோரிக்கை மனுவை அளித்தனர். அப்பொழுது விவசாயிகள் அளித்த கோரிக்கைகளுக்கு விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக வேளாண் துறை துணை இயக்குனர் உறுதியளித்துள்ளார்.
கொண்டு வர, கொண்டு வர, கொண்டு வர, உழவரால் மட்டுமே, உழவரால் மட்டுமே முடியும், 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 முடியும்.
வரவிருக்கும் சிபிஎஸ்இ தேர்வுக்கு தயாராகும் மாணவிகளுக்கு அத்தியாவசிய படிப்பு பொருளான கணக்கியல் உதவி புத்தகம் இலவசமாக வழங்கப்பட்டது. காரைக்கால் அன்னை தெரசா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வரவிருக்கும் சிபிஎஸ்இ இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கும் ஒரு உன்னத நோக்கத்துடன் பிஎஸ்ஆர் தங்க மாளிகையின் உரிமையாளரான பிரேம் பனிரெண்டாம் வகுப்பு பி ஃபைவில் உள்ள ஒவ்வொரு மாணவருக்கும் அத்தியாவசிய படிப்பு பொருளான கணக்கியல் புத்தகத்தினை இலவசமாக வழங்கினர். இந்த விநியோக நிகழ்வு கடந்த பத்தாம் தேதி நடைபெற்றது. இந்த முயற்சியை முக்கிய ஆசிரிய உறுப்பினர்கள் அனைவரும் பாராட்டினர். இந்த மதிப்புமிக்க ஆதாரம் மாணவர்கள் தங்கள் கணக்கியல் பாடத்தை மறுபரிசீலனை செய்ய கணிசமாக உதவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிரேம் மற்றும் பிஎஸ்ஆர் தங்க மாளிகை வழங்கும் ஆதரவு எங்கள் மாணவர்களுக்கு ஒரு மகத்தான ஊக்கம் என்று துணை முதல்வர் ஞானப்பிரகாசி குறிப்பிட்டார். இத்தகைய இலக்கு சார்ந்த கல்வி உதவிகளை வழங்குவது ஒவ்வொரு மாணவரும் பல்வகை தேர்வுகளில் சிறந்து விளங்க தேவையான கருவிகளை பெறுவதை உறுதி செய்கிறது. இத்துடன் இந்த சிறப்பு தொகுப்பு நிறைவு பெறுகிறது. வணக்கம்.